ரசாயன உரங்களை தொடர்ந்து பயன்படுத்தினால் மண்ணின் தன்மை கெடும் இயற்கையான முறையில் மண்ணின் தன்மையை மேம்படுத்த ஐம்பது சதவிகித மானியத்துடன் அரசு வழங்கும் பசுந்தாள் விதைகளை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் விவசாயிகளுக்கு வேண்டுகோள் வேளாண்மை துறை சார்பில் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் நடப்பு ஆண்டில் பசுந்தாள் உர விதைகள் ஐம்பது சதவிகித மானியத்தில் விவசாயிகளுக்கு வேளாண்மை துறையின் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது சிவகங்கை மாவட்டத்தில் நான்காயிரம் ஏக்கருக்கு இலக்கு பெறப்பட்டு இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பது ஏக்கருக்கு ஐம்பத்து ஒரு டன் பசுந்தாள் உர விதைகள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது தேவகோட்டை வட்டாரம் கோட்டை கிராமத்தில் விவசாயி மெய்யப்பனின் வயலில் பசுந்தாள் உரப்பயிரான தக்கைப்பூண்டு விதைக்கப்பட்டு நாற்பத்து ஐந்தாவது நாளில் மடக்கி உழவு செய்த பணியை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார் அப்போது ரசாயன உரங்களை தொடர்ந்து பயன்படுத்தினால் மண்ணின் தன்மை கெடும் இயற்கையான முறையில் மண்ணின் தன்மையை மேம்படுத்த ஐம்பது சதவிகித மானியத்துடன் அரசு வழங்கும் பசுந்தாள் விதைகளை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் விவசாயிகளுக்கு வேண்டுகோள் விடுத்தார்